ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
எதிர்பார்த்த ரிசல்ட்டை இந்த தேர்தலில் காங்கிரஸ் அடையவில்லை என்றால் ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். தக்க வைத்துக் கொள்ளப்படாத வெற்றியால் என்ன பயன்? அது தோல்விக்கு சமம். சில நாட்களுக்கு முன்னால் ராகுல் காந்தியே சொல்லியிருக்கிறார், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பிரதமர் யார் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம். ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் கேள்விக்கு, அவ்வளவுதான். போன தடவை 39 38 ஜெயிச்ச மாதிரிலாம் இந்த தடவை முடியாது. ஆனால் அதே நேரத்துல தமிழ்நாட்டுல நம்பர் 1 பொசிஷன் டிஎம்கே இல்ல டிஎம்கே கூட்டணின்னு இருக்கலாம், அது மாறிவிடும் அப்படின்னு தோணலாம். ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றத்தை தமிழக தேர்தல் களம் சந்திக்க இருக்கிறது. அநேகமா இந்த 2024 லோக்சபாலேருந்து new era will emerge.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
தேர்தலில் தோல்வியடைந்தால் ராகுல் காந்தி விலகிக் கொள்ள வேண்டும் என்கிறாரே Prashant Kishor.
வணக்கம் நண்பர்களே. Prashant Kishor ஒரு நல்ல ஆலோசனையை ராகுல் காந்திக்கு தந்திருக்கிறார். ராகுல் காந்தி விலகி கொள்ள வேண்டும். எதிலிருந்து? டோட்டலா அரசியல்ல இருந்தா, இல்லாட்டி காங்கிரஸ் கட்சியில் இருந்தா? Prashant Kishor என்ன சொல்லுகிறார்னா, எதிர்பார்த்த ரிசல்ட்டை இந்த தேர்தலில் காங்கிரஸ் அடையவில்லை என்றால் ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இது எப்போ சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பிடிஐ செய்தி ஸ்தாபனத்தினுடைய எடிட்டோரியல், அந்த எடிட்டோரியல் டீமோட அவர் ஒரு கலந்துரையாடல் நிகழ்த்தினார். அப்போது அவர் இந்த மாதிரியாக கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் வேற என்னென்ன அந்த கலந்துரையாடல்ல சொன்னார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம். காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தி வரும் ராகுல் காந்தியால் கடந்த 10 ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வெற்றி எதையும் பெற்றுத்தர முடியவில்லை. ஆனாலும் கட்சியிலிருந்து ஒதுங்கி இருக்கவோ அல்லது வேறு ஒருவர் கட்சியை வழிநடத்தவோ ராகுல் காந்தி அனுமதிக்கவில்லை. என்னை பொறுத்தவரை இது ஜனநாயக விரோத செயல். இவ்வாறு Prashant Kishor சொல்லியிருக்கிறார். அல்ல, அவர் என்ன ஒரு இடத்துல சொல்றாருன்னா, வேறு ஒருவர் கட்சியை வழிநடத்தவோ ராகுல் அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறார். ஆக்சுவலா இப்ப மல்லிகார்ஜுன கார்கே தான் தலைவராக இருக்கிறார், வேறு ஒருத்தர் தான் கட்சியை வழி நடத்தி வருகிறார். அப்படி இருக்கிறப்போ ஏன் இப்படி Prashant Kishor சொல்லுகிறார் அப்படின்னா, மல்லிகார்ஜுன கார்கே வந்து ராகுல் காந்தியோட ஒரு பிராக்சியாக இருக்கிறார். ராகுல் காந்தியோட அனுமதி இல்லாமல் எதுவும் செய்யப்படுவதில்லை. சும்மா ராகுல் காந்தி முன்னால வந்து நிக்காம தனக்கு பதிலா ஒரு டம்மியா மல்லிகார்ஜுன கார்கேயை வைத்துக் கொண்டு, ஆனா அவரை ரிமோட் கண்ட்ரோல்ல இயக்குவது முழுக்க ராகுல் அப்படிங்கிற அந்த பொருள்பட இவ்வாறு கூறியிருக்கிறார். அதற்கு பிறகு இன்னும் நிறைய Prashant Kishor சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர்ற மக்களவை தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்றால் காங்கிரசிலிருந்து ஒதுங்கி இருப்பது பற்றி ராகுல் காந்தி தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக செய்யும் வேலையில் வெற்றி கிடைக்காவிட்டால் அந்த வேலையிலிருந்து ஒதுங்கிக் கொள்வதால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடாது. இது ரொம்ப சர்க்காஸ்டிக்கா சொல்லியிருக்கு. அதாவது நீங்க 10 வருஷமா ஒரே வேலையை பாக்குறீங்க, ஆனா எப்போதுமே சக்சஸ் பண்ணல. சோ 10 வருஷமா சக்சஸே பண்ண முடியல, தீவிர முயற்சியும் பண்ணி உங்களால சக்சஸே பண்ண முடியலன்னா அதுக்கடுத்த 11வது வருஷத்துல மட்டும் என்ன செஞ்சிட முடியும்? சோ அப்படிப்பட்ட நீங்க அதுல இருந்து ஒதுங்கி கொண்டிருந்தாலும் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறாது. அதாவது நான் ஒதுங்கிக்கிட்டேன்னா அதனால காங்கிரஸ் பாதிக்கப்பட்டு விடுமோ, தள்ளாடி விடுமோ அப்படியெல்லாம் நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒதுங்கிக் கொள்வதால் காங்கிரஸ் வளரும் என்கிற பொருளில் Prashant Kishor சொல்லியிருக்கிறார். இன்னொன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த காங்கிரசுக்கு தலைமையேற்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்பு வேலையை வேறு ஒருவரிடம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஒப்படைக்க வேண்டும். ராகுல் காந்தியுடைய தாய் சோனியா காந்தி அதைத்தான் கடந்த காலத்தில் செய்தார். 1991 தனது கணவர் ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது அரசியலில் இருந்து ஒதுங்கிக் கொண்ட சோனியா காந்தி நரசிம்மராவை பிரதமராக பொறுப்பேற்க அனுமதித்தார். உலகில் உள்ள நல்ல தலைவர்களின் முக்கிய பண்பு என்னவென்றால் தங்களிடம் உள்ள குறையை அறிந்து கொண்டு அதை சரி செய்வார்கள். இவையெல்லாம் ராகுல் காந்திக்கும் தெரியும். தனக்கு உதவி தேவை என்பதை ராகுலே உணராவிட்டால் யாராலும் அவருக்கு உதவி செய்ய முடியாது. இது வந்து அடுத்தது ரொம்ப சர்க்காஸ்டிக்கா சொல்லியிருக்கிறது. அதாவது ராகுல் காந்தி தன்னை புரிஞ்சுக்கிட்டு தனக்கு இன்ன உதவி வேணும் அப்படிங்கிறது ராகுல் காந்தியை புரிஞ்சுக்கணும். அவருக்கே தனக்கு என்ன உதவி தேவைங்கிறத சரியா புரிஞ்சுக்கலன்னா அவருக்கு வேறு யாருதான் உதவி செய்ய முடியும்? அதனால இன்னைக்கு தேவை ராகுல் காந்தி செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, இந்த ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் ரிசல்ட் எக்ஸ்பெக்டட் லைன்ல வரல அப்படின்னா தயவு செய்து சற்றே விலகியிரும் பிள்ளாய் அப்படிங்கிற மாதிரி இந்த காங்கிரஸை விட்டு அவர் விலகி இருக்க வேண்டும். தான் சரி என்று நினைப்பதை செயல்படுத்தக்கூடிய ஒருவர் தனக்கு தேவை என்று எப்போதுமே ராகுல் காந்தி விரும்புகிறார். அது சாத்தியமல்ல. இதுவும் Prashant Kishor சொல்லியிருக்கிறார்.
அதாவது தான் சொல்றது சரின்னு நம்பக்கூடிய ஒருத்தர் தான் தனக்கு வேணும் அப்படின்னு. இப்பதான் நான் சொன்னேன் இந்த மல்லிகார்ஜுன கார்கே விஷயம், அதை Prashant Kishor பேரை சொல்லாமல் சொல்லுகிறார். ராகுல் எதை சரி என்று நினைக்கிறாரோ அதை செயல்படுத்துவதற்கான ஒரு பிராக்சி, அதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. பட் அப்படி இருந்தால் கட்சி வளராது என்று Prashant Kishor கருதுகிறார். கடந்த 2019 மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்த போது கட்சி தலைவர் பதவியிலிருந்து ராகுல் காந்தி விலகினார். இந்த பணியை வேறு யாராவது செய்யட்டும் என அப்போது அவர் தெரிவித்தார். ஆனால் அதற்கு மாறாக அவர் இப்போது வரை நடந்து கொள்ளுகிறார். தனக்கு தான் சொல்றதை கேட்கக்கூடிய, தலையசைக்கக்கூடிய ஒருவரைத்தான் கட்சி தலைவராக அவர் அனுமதிக்கிறார் என்ற பொருளில் Prashant Kishor தெரிவித்திருக்கிறார். எந்த ஒரு தனிநபரையும் விட காங்கிரஸ் என்கிற கட்சியும் அதன் தொண்டர்களும் மிக பெரியவர்கள். தொடர் தோல்விகள் வந்தாலும் தன்னால் மட்டுமே கட்சிக்கு வெற்றியை தேடித்தர முடியும் என்ற கருத்தில் ராகுல் காந்தி பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று Prashant Kishor தெரிவித்திருக்கிறார். சோ தயவு செய்து இந்த எலெக்ஷன் முடிவு வந்ததும் ராகுல் காந்தி மூட்டையை கட்டி அந்த பக்கமா போயிடணும் அப்படின்னு சொல்லி Prashant Kishor அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். ஒரு 10 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால காங்கிரஸ் கட்சிக்கு புத்துயிரூட்டுவதற்கான ஒரு திட்டத்துடன் ராகுல் காந்தியை அணுகினார் Prashant Kishor. ஆனா அந்த திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக ராகுல் காந்தியோட பிரசாந்த் கிஷோருக்கு உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் Prashant Kishor அந்த முயற்சியிலிருந்தே வெளியே வந்தார், விலகினார். ஆக்சுவலா Prashant Kishor எங்க போனாலும் என்ன கேட்பார்னா, ஒரு தீர்வு திட்டம் ஒண்ணு முன்வைப்பாரு, அதை செயல்படுத்துற முழு பொறுப்பு தன்னிடமே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். அதுக்குள்ள காங்கிரஸ்காரங்களும் வேறு யாரும் வரக்கூடாது, அவர் சூஸ் பண்ற ஆட்கள் அவருடைய அமைப்பு அதுதான் அதை செயல்படுத்தும் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த திட்டங்கள் அது சம்பந்தப்பட்ட சீக்கிரசி எதுவும் காங்கிரஸ் கட்சிக்கு தெரிந்து விடக்கூடாதுன்னு அவர் நினைப்பார். ஏன்னா Prashant Kishor என்ன திட்டம் வச்சிருக்காருங்கிறத டோட்டலா காங்கிரஸ் தெரிஞ்சுட்டா பிரசாந்த் கிஷோரை கழட்டி விட்டு அவங்களே செஞ்சுட்டு போயிடுவாங்களே. Prashant Kishor அடிப்படையில ஒரு வியாபாரி, அவர் அவருடைய வியாபாரத்தையும் பார்த்தாகணும்ல, அதனால ஃபுல்லா சொல்லித்தரவும் மாட்டார். அதை விட எப்போதுமே பிரசாந்த் கிஷோர்ட்ட இருக்கிற ஒரு பலவீனம் என்னன்னா, எந்த ஒரு கட்சியோட அவர் அணுகினாலும் கடைசியில் அந்த கட்சிக்குள்ள ஒரு பதவியை கேட்பார். இதுக்கு முன்னால ஐக்கிய ஜனதா தளத்துல அதுதான் நடந்தது. நிதிஷ்குமாரோட ரொம்ப ஒட்டினார். கடைசியில ஐக்கிய ஜனதா தளம் கட்சியிலே ஒரு முக்கிய பொறுப்பு நெக்ஸ்ட் நிதிஷ்குமார் அவர் பெற்றார். ஆனால் அவர் அவர் நோக்கம் போல இண்டிபெண்டாக நடந்து கொண்டார், கட்சி இதுக்கெல்லாம் கட்டுப்படாமல். கடைசியில் நிதிஷ்குமாரே அவரை நீக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. இப்ப அதே போலதான் அவர் ராகுல் காந்திட்ட ஏதாவது டிமாண்ட் வச்சிருந்திருப்பார்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சியில ஒரு முக்கியமான பொசிஷன், ஒரு ஸ்பெஷல் பொசிஷன் ஒண்ணு தனக்கு தரணும்னு அவர் வைத்திருப்பார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த டாக்ஸ் எல்லாம் வந்தது.
அதை ராகுல் காந்தி ஏற்றுக்கொண்டு இருக்க மாட்டார். அப்புறம் ராகுல் காந்தியை சுற்றி இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள விடாமல் ராகுல் காந்தியை தடுத்திருப்பார்கள். கடைசியில எண்ட் ரிசல்ட் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் டோட்டலாகவே Prashant Kishor விலகினார். இப்போ மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் பற்றி அவர் ஏதோ ஒன்று சொல்லிக்கொண்டே வருகிறார். இப்ப சொல்லியிருக்கார், இதுக்கு முன்னாலேயும் காங்கிரஸ் பற்றி பேசியிருக்கிறார். சோ காங்கிரஸ் மேல பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு கண்ணு இருக்கு. ஏதாவது ஒரு சரியான சந்தர்ப்பம் வர்றப்போ காங்கிரஸுக்குள்ள பெனிட்ரேட் பண்ணணும், உள்ள ஊடுருவணும் அப்படிங்கிற ஆசை பிரசாந்த் கிஷோருக்கு இருக்கிறது. ஆனால் இன்னொன்னு என்னன்னா, ராகுல் காந்தி ஒரு முக்கியமான பொசிஷன்ல அல்லது ஒரு பவர்ஃபுல் பர்சனாக அந்த காங்கிரஸ்ல இருக்கிற வரைக்கும் பிரசாந்த் கிஷோருடைய கனவு நனவாகாது. அப்போ ராகுல் காந்தியை காங்கிரஸ்ல இருந்து ஊஸ் பண்ணணும். ஊஸ் பண்ணா இவர் என்ட்ராகிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, உண்மையிலேயே Prashant Kishor சொல்ற மாதிரி ராகுல் காந்தி காங்கிரஸ் விட்டு விலகினால் ஓரளவுக்கு காங்கிரசுக்கு கதிமோட்சம் ஏற்படலாம், ஒரு விமோச்சனம் கிடைக்கலாம். அது உண்மையும் கூட. சோ இது எல்லாத்தையும், அதாவது தன்னுடைய நலன் காங்கிரஸ் நலன் ரெண்டையுமே கணக்கு போட்டு Prashant Kishor பிடிஐ எடிட்டோரியல்கிட்ட பேசியிருக்கிறார். பட் காங்கிரஸ் திட்டவட்டமான ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு எதுவும் இப்ப வரைக்கும் வரல. பார்க்கலாம் இதுக்கு என்ன எதிர்வினையாற்றுறாங்க. குறிப்பா ராகுல் காந்தி இது பற்றி ஏதாவது சொல்லுகிறாரா, இதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கணும், பார்க்கணும்.
ராகுல் காந்தியின் தோல்வி முகம் பற்றி பேசுகிறீர்கள். அதே ராகுல் காந்தி இருக்கும் பொழுதுதானே 2018 ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தற்போது தெலங்கானா, கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி வென்றிருக்கிறது. அவருக்கும் வெற்றி பக்கம் என்று உண்டுதானே?
அதாவது 2018 நவம்பர் டிசம்பர்ல நடந்த 3 மாநில தேர்தல், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், இந்த மூணுலையுமே காங்கிரஸ் வென்றது. இதைத்தான் Prashant Kishor இதுக்கு முந்தின பேட்டியில கூட சொல்லியிருக்கிறார். இதே போல சில சில இடங்கள்ல அது வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அப்படி வெற்றி பெற்ற அடுத்த 4 மாதத்துல நடந்த மக்களவை தேர்தலில் டோட்டலா பிஜேபி ஸ்வீப் பண்ணியது. இந்த காங்கிரஸ் இல்லாட்டி ராகுல் காந்தி இவருடைய பலவீனம் என்னன்னா, ஒரு வெற்றியிட அந்த வெற்றி களிப்பிலேயே மூழ்கி விடுகிறார்கள். அந்த வெற்றியை தொடர் வெற்றியாக்க தவறி விடுகிறார்கள். அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படின்னா பெற்ற வெற்றியினால என்ன பயன்? இதை வந்து எந்த கான்டெக்ஸ்ட்ல Prashant Kishor சொல்லுவார் அப்படின்னா, மோடி ஒன்று வீழ்த்தப்பட முடியாத அரசியல்வாதி கிடையாது, பிஜேபி ஒன்றும் தோற்கடிக்கப்பட முடியாத அரசியல் கட்சி கிடையாது அப்படின்னு சொல்றப்ப இந்த உதாரணங்களை சொல்லுகிறார். நீங்க கேட்ட கேள்வி அதுவும் ஒன்னா வருது, அதுக்காக சொல்றேன். சோ இந்த உதாரணங்களை சுட்டி காட்டி வென்றது நிஜம், சில இடங்களில் ஜெயிச்சிருக்கீங்க, ஆனால் இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள தெரியவில்லை. தக்க வைத்துக் கொள்ளப்படாத வெற்றியால் என்ன பயன்? அது தோல்விக்கு சமம்.
3 மாசத்துக்கு முன்னால் 4 மாசத்துக்கு முன்னால் 3 மாநிலங்களை கைப்பற்றீங்க. அதே இடத்துல அதுக்கப்புறம் 4 மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பிஜேபி ஸ்வீப் பண்ணா நீங்க என்ன ஜெயிச்சீங்க? உங்க மாநில அரசு மக்களவை தேர்தலையும் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உதவல. இது என்ன பெரிய காங்கிரஸ் தலைமை? இப்ப நீங்க கர்நாடகா சொன்னீங்க, அதனால நான் சொல்றேன். கர்நாடகத்துல பிஜேபி தோற்று இருக்கிறது சட்டப்பேரவை தேர்தலில். காங்கிரஸ் ஆட்சியை பிடித்திருக்க உண்மை. இப்ப வர்ற ரிசல்ட்டை பாருங்க, என்ன வருதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு சொல்றேன், இந்த 28 தொகுதியில கர்நாடகத்தில் இருக்கிற 28 தொகுதியில 24 தொகுதிகளுக்கு குறையாமல் என்டிஏ வெற்றி பெறும், இது உறுதி. ஏன் அதை அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை? ஆனால் பிஜேபி அரசு இருக்கிற இடத்துல எல்லாம் பிஜேபி அரசு மக்களவையிலும் வெற்றி பெறுகிறது, மாநில சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றி பெறுது. இப்ப யூபி எடுத்துக்கோங்க, யூபியில அவங்க ஜெயிச்சிருக்காங்க சட்டப்பேரவை தேர்தலில். இந்த மக்களவை தேர்தல் வரப்போகுது. எல்லா கருத்து கணிப்பும் 80ல 75 தொகுதி அது மினிமம் என்டிஏ வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுகிறது. அப்படின்னா இது எப்படி பார்ப்பது? இதைத்தான் ஒன்று தோற்றுக்கொண்டே இருக்கிறார் ராகுல் காந்தி, அல்லது வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள தெரியவில்லை அப்படின்னு பார்க்கிறார்.
திமுகவுக்கு இந்த முறை ஸ்வீப் கிடைக்காது என்கிறார்கள். உங்கள் பார்வை என்ன?
போன தடவை 39க்கு 38 ஜெயிச்ச மாதிரிலாம் இந்த தடவை முடியாது, அது உண்மை. ஆனால் அதே நேரத்துல தமிழ்நாட்டுல நம்பர் 1 பொசிஷன் டிஎம்கே இல்ல டிஎம்கே கூட்டணின்னு இருக்கலாம், அது மாறிவிடும் அப்படின்னு தோணும். போன தடவை 38 தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்பர் 1 இருந்த ஒரு டிஎம்கே கூட்டணி இந்த முறை அதுக்கு குறைவாக வெற்றி பெறும். ஆனால் இந்த நம்பர் 1ங்கிற பொசிஷன் பெரிய அளவில் சேஞ்ச் ஆகும்னு எனக்கு தோணுது. அதாவது சென்ற முறை 2019 மோடிக்கு எதிரான ஒரு அலை தமிழகத்தில் இருந்தபோது இரண்டு முக்கியமான கட்சிகள், பிரதான கட்சிகளான பிஜேபியும் சரி ஏடிஎம்கே சேர்ந்திருந்தன. ஆனால் இப்போது டிஎம்கேக்கு எதிரான அலை தமிழகத்தில் இருக்கிற போது இந்த இரண்டு அரசியல் சக்திகளும் பிரிந்து நிற்கின்றன. அப்படிங்கிறப்போ இப்போ இந்த தேர்தலை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பிஜேபி அதனுடைய பலத்தை நிரூபிப்பதற்கான தேர்தல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக வந்ததற்கு பிறகு அதிமுகவின் பலம் என்ன என்பதை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். அவரவர் பலத்தை காட்டக்கூடிய தேர்தல். அவங்கவுங்க அந்த பலத்துக்கு ஏற்ப சில தொகுதிகளை வெற்றி பெறுவார், அது உறுதி. அதே நேரத்துல டிஎம்கே வாக்கு சதவிகிதம் பெருமளவு சரியும். சென்ற முறை இருந்தது போல பெரிய அளவுல மார்ஜின்ஸ் கிடைக்காது. அது சென்றளவு வென்றது போல டோட்டல் ஸ்வீப்பாக இருக்காது. சோ இந்த தேர்தல் ஒரு விதத்துல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தல். எந்த அடிப்படையில முக்கியமான தேர்தல்னா, இனி எதிர்வரும் தேர்தல்களை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் திட்டமிடுவதற்கு தேவையான தரவுகளை இந்த தேர்தல் வழங்கும். இப்ப இந்த தேர்தலில் அதிமுகவுடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்க தெரிஞ்சுப்போம்.
ஏன்னா ஏடிஎம்கே சைடு மிகப்பெரிய கூட்டணி இல்லை, வெறும் தேமுதிக மட்டும்தான் இருக்கு. மற்றது ஏதோ ஃபுல்லா லெட்டர் பேடு கட்சிகள் தான். தேமுதிகவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி ஒன்றும் கிடையாது, 0.5% ரொம்ப அதிகபட்சம் கூட்டிச்சோன்னா 1% மேல இருக்காது. அப்படின்னா இந்த முறை ஏடிஎம்கே தரப்புல விழக்கூடிய எல்லா வாக்குகளும் அதிமுக வாக்குகளா மட்டும்தான் இருக்கும். மிகப்பெரிய அளவுல கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள்லாம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த முறை அதிமுக பெறுகிற வாக்கு விகிதம், அது பெறுகிற தொகுதிகள், இது வந்து ஏடிஎம்கே ஒரிஜினல் ஹைட் என்ன அப்படிங்கறத சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே போல பிஜேபி எப்படி ஜெயிக்கிறது, பிஜேபி தலைமையில எப்படி ஒரு இம்பாக்ட் தமிழ்நாட்டுல உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு இந்த தேர்தல் முடிவு ஒரு பெரிய திறப்பாக இருக்கும். இதை வச்சு பிஜேபியுடைய வளர்ச்சியை அசஸ் பண்ணிடலாம். இன்னொன்னு, பிஜேபி சைட்ல வந்து ஒரு பெரிய கட்சின்னு சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் அதற்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் மட்டும்தான். மற்றதெல்லாம் ரொம்ப ஒரு சோட்டா பார்ட்டிஸ் தான். இன்னொன்னு, அந்த சின்ன கட்சிகள்லையும் செல்வாக்கு மிக்க நபர்கள், அந்த அந்த கட்சியுடைய தலைவர்களாக இருக்கிறவர்கள், அவர்கள் செல்வாக்கோட இருக்கிற இடத்துல அவங்களே போட்டியிடுறாங்க. ஏசி சண்முகம் இருக்கார் அப்படின்னா அவர் வேலூர்ல ரொம்ப ப்ராப்ளம்னா அவர் வேலூர்ல போட்டியிடுறார். பாரிவேந்தர் இருக்காருன்னா அவர் வந்து அவருடைய தொகுதியில, அவருக்குரிய தொகுதியில போட்டியிடுறார். இப்படி ஆளாளுக்கு அவங்கவுங்க அவங்களுக்கு உண்டான தொகுதியில போட்டியிடுறாங்க. சோ இவர்களுக்குன்னு பெரிய வாக்கு வங்கி கிடையாது. இந்த வாக்கு வங்கி வந்து பெரிய அளவுல பிஜேபிக்கு உதவி செய்ய போறது இல்லை. ஆனால் சவுத்துல அமமுகவுடனான ஒரு கூட்டணி ஒரு அளவுக்கு பிஜேபிக்கு உதவி செய்யக்கூடும். ஸோ இப்போ பிஜேபி அமைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி, இந்த ஸ்ட்ராட்டஜி, தெற்குல வந்து முக்குலத்தோரை ஈர்க்கக்கூடிய விதமாக ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு எலிமெண்ட்டை கொண்டு வந்திருக்கிறது. நார்த்ல வந்து வன்னியர்களை ஈர்க்கக்கூடிய விதமா ஒரு பர்டிகுலர் எலிமெண்ட்டை உள்ள கொண்டு வந்திருக்கிறது. இந்த ரெண்டும் சேர்ந்த இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு எந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கிறது, இதே ஸ்ட்ராட்டஜியை 2026லயும் தொடரலாமா வேண்டாமா, செய்ய வேண்டிய மாற்றங்கள் எதிர்காலத்துல என்னென்ன, இது எல்லா விதமான படிப்பினைகளும் வரவிருக்கக்கூடிய தேர்தல் தரக்கூடிய தரவுகளிலிருந்து பெற முடியும். அதே போல டிஎம்கே தன்னை பத்தின மிகையான ஒரு நம்பிக்கையோட இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, ஏதோ தான் வந்து ஒரு ஐவரி டவர்ல இருக்கிற மாதிரி, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேட ஒரிஜினல் பொசிஷன் என்ன, டிஎம்கே மீது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி என்னென்ன, இது எல்லாவற்றையும் திமுகவும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் முடிவு தரும். ஸோ இதெல்லாம் சமிங்க பண்ணி பார்த்தீங்கன்னா வர இருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் ஒவ்வொரு கட்சியினுடைய ஒரிஜினல் ஹைட் என்ன அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும்.
2019 மோடியா ராகுலா என்று தமிழக களம் இருந்தது. தற்போது மோடி மட்டுமே இருக்கிறார். களம் எப்படி இருக்கிறது?
நல்ல கேள்வி. 2019 காங்கிரஸ் கட்சியே ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்காத நிலையில் ஸ்டாலின் அவ்வாறு அறிவித்தார். பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி. அவர் அறிவித்த முகூர்த்தமோ என்னமோ தெரியல, ராகுல் காந்தி அவருடைய சொந்த தொகுதியான அமேதியில் தோற்றார், வயநாட்டுல வென்றார். ஆனால் அன்னைக்கு டிஎம்கே சைட்ல என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு ஒருத்தர் இருக்கணும், இருந்தா தான் இங்க சரியா வண்டியை ஓட்ட முடியும். ஏன்னா அவங்க சைட்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கப்போ இங்க இருந்தா உங்க சைட்ல யாருன்னு கேட்பாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருந்தது. ஆனால் போன மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் அடைந்த படுதோல்வி, அதுக்கப்புறம் தொடர்ந்து அடைந்து வந்திருக்கக்கூடிய தோல்விகள், கடைசி இந்த 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் அடைந்திருக்கக்கூடிய படு மோசமான தோல்வி, தெலுங்கானா தவிர்த்து மற்ற 4 ஸ்டேட்லையும் காங்கிரஸ் அவுட்டு, இதெல்லாம் சேர்ந்து காங்கிரசும் உள்ளடங்கிய அந்த இந்தி கூட்டணி கிட்டத்தட்ட பிரதமர் வேட்பாளரை அறிவிப்பதில்லை என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னால் ராகுல் காந்தியே சொல்லியிருக்கிறார், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பிரதமர் யார் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம், மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேப்டனை முடிவு செய்வோம். இது ராகுல் காந்தி சொல்லியிருக்கார். அப்படிங்கிறப்போ இந்த தடவை பிரதமர் வேட்பாளராக யாரையும் முன்னிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை டிஎம்கேக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் கேள்விக்குறி, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழக களம் இருக்கிறது. இன்னொன்னு, இந்த களத்துல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2019 தேர்தலின் போது அநேகமா இந்த தடவை மோடி ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு தமிழகம் நம்பியது. அதற்கு காரணம், அதற்கு சில மாதங்களுக்கு முன்பு நடந்த சத்தீஸ்கர், ராஜஸ்தான், அதே போல மத்திய பிரதேஷ் இந்த மாநிலங்களில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியது, பிஜேபி ஆட்சியை பறிகொடுத்தது. சோ இதையெல்லாம் வச்சு ஒரு கணக்கு போட்டப்போ, அதே போல இன்னொன்னு சொல்லணும், அந்த டயத்துல நடந்த குஜராத் எலெக்ஷன்ல பிஜேபி ஆட்சியை பிடித்தாலும் ரொம்ப தள்ளாடி ஆட்சியை பிடித்தது. 100 சீட்டுக்கும் குறைவாக பெற்றது, 99 சீட்டா எங்க குஜராத்திலேயே, மோடியுடைய சொந்த மாநிலத்திலேயே. இதையெல்லாம் பார்த்து மோடி மீது மக்களுக்கு இருந்த மோகம் தணிந்து விட்டது, இனி மோடி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தமிழகம் வந்தது. அதனால தமிழக மக்கள் மோடி இந்த தடவை வரமாட்டார் என்கிற நம்பிக்கையுடனும் எண்ணத்துடனும் அவர்கள் வாக்களித்தார். இது 2019 களம். ஆனால் 2024 களம் எப்படி இருக்குன்னா, தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்கிற முடிவு எல்லோருக்குமே தெரிந்திருக்கிறது. மூன்றாவது முறையாகவும் மோடியே பிரதமராக வருவார். மூன்றாவது முறையாகவும் பிஜேபி தான் ஆளுங்கட்சியாக அமரப்போகிறது அப்படிங்கிறது அத்தனை மக்களுக்கும் தெரிந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்க எல்லோருக்கும் தெரியும். அது தெரிந்த நிலையில் இன்றைய தமிழக மக்கள் வாக்களிக்க போகிறார். சோ இதுதான் 2019க்கும் 2024க்கும் இடையிலான திட்டவட்டமான கள வேறுபாடு. 2019ல மோடி வரமாட்டார் அப்படிங்கிற தெரிஞ்ச நிலையில தமிழகம் வாக்களித்தது. 2024இல் மோடிதான் பிரதமர் ஆவார் என்பது தெரிந்த நிலையில் தமிழகம் வாக்களிக்க போகிறது. அப்படின்னா அதற்கேற்றபடி இந்த கள நிலவரத்துக்கு ஏற்றபடி திட்டவட்டமான ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கணுமா இல்லையா? அதுதான் பிஜேபிக்கு பெரிய உந்து சக்தி. இப்ப தமிழ்நாடு முழுக்க பிஜேபி பற்றி ஒரு பேச்சு அடிபடுகிறது. கிட்டத்தட்ட டிஎம்கேக்கு மாற்று பிஜேபி என்பது போல ஒரு தோற்றம் கிடைத்திருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எல்லோரும் பிஜேபியை பொருட்படுத்தித்தான் பிஜேபிக்கு தான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் திடீர்னு ரியலைஸ் பண்றாங்க, எங்க தாங்கள் இப்படியே பதில் சொல்லி கொண்டிருக்கிறால் பிஜேபிக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சிருமோ அப்படின்னு. அப்படி உணர்கிற சந்தர்ப்பத்தில் எல்லாம் ஸ்டாலின் எங்களுக்கு அதிமுகவுக்கு இடையில் தான் போட்டி அதையும் சொல்லிக் கொள்வார். ஆனா உண்மையில அவர் பதில் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பிஜேபிக்கு தான். சோ அப்பனா இது எல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன இண்டிகேட் பண்ணுகிறது? இதுவரைக்கும் இல்லாத விதத்தில் முதன்முறையாக தமிழக தேர்தல் களம் ரொம்ப வித்தியாசமான மாற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. சோ ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றத்தை தமிழக தேர்தல் களம் சந்திக்க இருக்கிறது. எப்படி 67ல ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் நடந்தது, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு 77ல இருந்து அடுத்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் நடந்தது. அதே போல 2024இல் மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் நடக்க இருக்கிறது, இது உறுதி. இதுல பிஜேபி தன்னை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கக்கூடிய, அது பெறக்கூடிய வாக்குகள் நிலையான வாக்குகளாக இருக்கும். அது எப்படின்னா, ஒரு டயத்துல 67ல தோல்விக்கு பிறகு காங்கிரஸ் தொடர்ந்து கொஞ்ச காலத்துக்கு 20% மேல் வாக்குகளை பெற்ற கட்சியாக இருந்து வந்தது. அது போல முந்தைய காலத்தில் தேசிய கட்சியான காங்கிரஸ் எந்த ஒரு பாத்திரத்தை வகித்ததோ தமிழக அரசியலில் அதே பாத்திரத்தை வகிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை தேசிய கட்சியான தெய்வீகத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பெறும். இது உறுதி. அதனால இப்போ இந்த 2024 தேர்தல் முடிவுகளை ஒவ்வொரு அரசியல் நோக்கரும் சரி, சிஃபாலஜிஸ்டும் சரி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தரவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவையாக இருக்கும். அநேகமா இந்த 2024 லோக்சபாலேருந்து நியூ ஈரா will emerge.
இது உறுதி. இதன் அடிப்படையில இனிமேல் எல்லாமே ஸ்பின் ஆகும், ஒவ்வொன்றும் சுழலும். இந்த தரவுகளின் அடிப்படையில எதிர்கால அரசியல் தீர்மானிக்கப்படும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அதனால எதிர்கால தமிழக களம் கடந்த 50 ஆண்டுகளாக எப்படி இருந்ததோ அப்படி இருக்காது அப்படிங்கிறதுக்கான சமிக்கையை நோக்கி தமிழக தேர்தல் களம் சென்று கொண்டிருக்கு. நான் அப்படித்தான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.